பரங்கிப்பேட்டை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மூலம் பயனடைந்த கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுகா சின்னகுமாட்டி கிராம வேளாண்மையாளர் we. Kanagaraj அவர்கள் தரும் யோசனைகள்.
நாங்கள் 9 கிராமத்தில் 9 உழவர் உற்பத்தியாளர் குழு ஒருங்கிணைந்து பரங்கிப்பேட்டை கூட்டுப்பண்ணைய உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி லிமிடெட் என்று ஜனவரி மாதம் 21ஆம் தேதி 2021 நாங்கள் இதை ஆரம்பித்தோம். மொத்தம் 9 கிராமத்துலேயும் ஒரு ஒரு கிராமத்துலேயும் 100 பேர் விவசாயிகள் ஒன்றா சேர்ந்து, அந்த 100 பேருங்கிறது 5 குழு, ஒரு 100 பேருக்கு 20 பேர் சேர்ந்து ஒரு குழு. நெல் உற்பத்தியாளர் ஆர்வலர் குழுன்னு பேர். அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து உழவர் உற்பத்தியாளர் குழுன்னு வைப்போம். அதெல்லாம் ஒன்றா சேர்ந்தது 100 பேர் சேர்ந்தது ஒரு குழு. அந்த மாதிரி 9 கிராமம் சேர்ந்து நாங்கள் 900 பேர் இந்த பரங்கிப்பேட்டை உழவர் கூட்டு பண்ணைய உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி நாங்கள் தயார் பண்ணுறோம். தயார் பண்ணி நாங்கள் 3 வருஷமாக, இப்போ 3வது வருஷம் நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை நாங்களே மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு எங்களுக்கு அரசாங்கமும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு CEO 2 வருடங்களுக்கு ஒரு CEO அவங்களே அப்பாயின்மெண்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்து இந்த டின் நம்பரு, GST number, இந்த பாசி நம்பர் இதெல்லாம் அவங்களே எங்களுக்கு நாங்கள் கம்பெனினா எப்படி நடத்தணும் அப்படின்ட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் இதில் வந்து எங்களுடைய பங்களிப்பு வந்து ஒரு ஒரு விவசாயியும் 1000 ரூபான்னு நாங்கள் 9 லட்சம் ரூபாய் அதில் போட்டிருக்கோம். இப்போ கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அதே 9 லட்சம் ரூபாய் தரணும். அதை நாங்கள் எழுதி அனுப்பிச்சிருக்கிறோம். இன்னும் வரல, வந்துடும், இந்த வருஷம் வரும். அதுக்கு முன்னாடி இந்த நாப் கிசான் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. அவங்கக்கிட்ட 5,60,000 ரூபாய் நாங்கள் லோன் வாங்கி நாங்கள் திருப்பி என்ன பண்ணோம்னா, நிலக்கடலை வாங்கி விவசாயிங்களுக்கு விதையாக கொடுத்தோம். கொடுத்து அவங்ககிட்டேருந்து திருப்பியும் வாங்கி நாங்கள் கொள்முதல் பண்ணி அவங்களுக்கு, அதாவது கமிட்டியில் விற்கிற விலையை விட நாங்கள் கூடுதலாக கொடுத்து நல்லா தரமாக அவங்கள உற்பத்தி பண்ணி கொடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு இந்த வருஷம், போன வருஷம் 30 லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகம் செஞ்சோம். இந்த வருஷம் 80 லட்சம் ரூபாய்க்கு இது வரைக்கும் 80 லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகம் செஞ்சுருக்கிறோம். ரெண்டாவது நெல் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். அதை கவர்மெண்ட்டை கேட்டிருக்கோம், எங்களுக்கே டிபிசி ஒன்று கொடுங்க, நாங்கள் இங்கே சைடு வர்றதை நாங்களே வாங்கி தரமான முறையில் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது நாட்டு சர்க்கரை. நாங்கள் நாட்டு சர்க்கரை நாங்கள் உற்பத்தி பண்ணுற கரும்பை நம்ம எங்களை மாதிரி எஃப்ஓ கிட்ட கொடுத்து அவங்க சர்க்கரையாக உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் நாங்கள் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பஞ்சகவியா, மீனமிலம் இதெல்லாம் நாங்கள் உற்பத்தி பண்ணி நாங்கள் விவசாயிங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹேண்ட்மேட் சோப், கையால் உற்பத்தி பண்ணுற சோப்பு, நாங்கள் வெட்டிவேர் சோப்பு, இந்த மாதிரி நிறையா soap, carrot soap, neem soap, Oliva soap, இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணி ஹேண்ட்மேட் சோப்பாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பிரதான பயிருங்கிறது நெல், மணிலா, எள், வெட்டிவேர் ஆகிய பயிர்களை நாங்கள் உற்பத்தி பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்யூச்சரில் நாங்கள் இப்போ புதுசாக ஏதாவது செய்யணும் கலெக்டர் கேட்டார். அதுக்கு நாங்கள் வந்து இந்த வெட்டிவேர் எக்ஸ்ட்ராக்ஷன் யூனிட் ஒன்று கொடுங்க, கொடுத்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிற விவசாயிங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கோம். ப்ரொப்போசல் நாங்கள் எழுதி அனுப்புகிறோம், பார்த்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் மணிலா உற்பத்தி பண்ணி நாங்களே மரசெக்கில் எண்ணெயை எடுக்கிறோம். எண்ணெய் எடுத்து மரசெக்கு எண்ணெய், அது கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில்னு சொல்லுவாங்க. அதாவது உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த கோல்டு ப்ரெஸ் ஆயில் எடுத்து நாங்கள் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பஞ்சகவியா வந்து நாங்களே தயார் பண்ணுறோம். தயார் பண்ணி மக்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்தை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களே போய் ஒரு ஒரு விவசாயிகிட்டையும் சொல்லி இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி மீன் அமிலம் நாங்களே உற்பத்தி பண்ணுறோம். எங்கள் குழுவிலே உற்பத்தி பண்ணி நாங்களே டெமான்ஸ்ட்ரேஷன் அங்கேயே போய் அது செஞ்சு பூச்சி மருந்துக்கும் உரம் போடுறதுக்கும் நம்ம விவசாயம் செய்கிறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு காமிக்கிறோம். அதை விவசாயிங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு இப்போதைக்கு வந்து ஒரு 30%, அதாவது 30% விவசாயிகள் வந்து நம்ம கூட வந்து ஒத்துழைக்கிறாங்க. அதாவது இயற்கையாக போகணும், நம்மளுக்கு வந்து நஞ்சில்லா உணவு நம்ம சாப்பிட்ணும், மக்களுக்கும் திருப்பி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலேயும் நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை நம்மளே மதிப்பு கூட்டி விற்கணும், இடைத்தரகர் இல்லாத. இப்போ நம்மக்கிட்ட ஒரு டன்னு சாதாரணமாக இப்போ ஒரு டன்னு வெட்டிவேர் வாங்குறாங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறாங்க. அவங்க மதிப்பு கூட்டி விற்கக்குள்ளே 5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நடுப்பில் இருக்கிறவங்க தான் சாப்பிட்டு போகிறாங்க, விவசாயிங்க சாப்பிடலை. அதுக்காக தான் இந்த மெயினாக இந்த குழு வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ மணியலால் நல்லா எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குது. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து எல்லாம். இப்போ அடுத்தது வந்து இந்த மணிலாவிலேயே நாங்கள் வந்து கேக்கு, பர்பி இந்த மாதிரிலாம் செஞ்சு செய்யலான்ட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். ஃப்யூச்சர் பிளான் அதுதான். அதுக்கு மிஷினரிஸ் எல்லாம் கேட்டிருக்கிறோம் கவர்மெண்ட்டில் வந்து. எங்களுக்கு இப்போ ட்ரைனிங்கும் போயிட்டு வந்தோம். இந்த தஞ்சாவூரில் ஒரு இது இருக்குது, அங்கே போய் ட்ரைனிங் போயிட்டு வந்தோம். அவங்க வந்து மிஷின்ஸ் எல்லாம் மிஷினரிஸ் கொஞ்சம் காஸ்ட்லி ஆகும். அதெல்லாம் வாங்கி இப்போ நம்ம வளர்கிற கம்பெனிங்கிறதால திருப்பியும் நம்மளுக்கு இதை லாபகரமாக செய்யக்குள்ள அந்த மிஷினரிஸும் வாங்கி செய்யலான்னு இந்த வருஷம் புதுசாக டெக்காடிகேட்டரு, கோல்டு ப்ரெஸ் ஆயிலெலாம் வந்து வெளியில் மரசைக்கில் கொடுத்து ஆட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வாங்கலை. ஏன்னா முதல்ல அது ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படுது. அதெல்லாம் அரசாங்கத்தை கேட்டிருக்கோம், அவங்க மானியம் வேணால் தரோம், நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த 60 லட்சங்கிறது இந்த வருஷத்துலேயே 1 கோடி ரூபாய்க்கு நாங்கள் வர்த்தகம் செய்யணுங்கிற ஒரு டார்கெட் வச்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அந்த 1 கோடி ரூபாயை நாங்கள் அச்சீவ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. இப்போது நெல் வாங்கி இப்போ நாங்கள் பேடி சீடு வாங்கி விவசாயிங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அது எங்களுக்கு நாங்கள் திருப்பியும் டிபிசியாக கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு நாங்களே ஒரு உற்பத்தி பண்ணுற பொருளை வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு சென்டர் கொடுங்கன்னு கலெக்டர் கேட்க போகிறோம். அவங்க வந்து இப்போ இங்கே கேட்டது நீங்கள் கலெக்டருக்கு பர்மிஷன் வாங்கி வாங்க, நாங்கள் தரேன்னு சொல்லி உங்கள் வணிக மையத்தில் சொல்கிறாங்க. நாங்கள் நற்றிணைங்கிற ஒரு பேரில் இப்போ எங்களோட ப்ராடக்ட்லாம் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறோம். பாரம்பரிய அரிசி எங்களுக்கு, அதாவது இந்த கருப்பு கவுனி, இந்த ஆத்தூருக்கு செல்லி சம்பா, இந்த மாதிரி நெல்லெல்லாம் ஒரு 10% விவசாயிகள் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். அதிலேருந்து இந்த பாரம்பரிய அரிசி அவுல் அதில் ரெடி பண்ணுறோம். அவுலும் ரெடி பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இதையும் கொடுக்குற. அந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இது சாப்பிட்டா அந்த நோயெல்லாம் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்ட்டு இப்போ கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, ஜீரக சம்பா இதெல்லாம் நாங்கள் இப்போ பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சர்க்கரை வந்து இன்னும் நாட்டு சர்க்கரை எப்படி செய்கிறோன்னா கரும்பு தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். அந்த கரும்பு உற்பத்தி பண்ணுறது எங்களால் இப்போ அந்த இதெல்லாம் இப்போ எல்லாமே அட் அ டைமில் செய்ய முடியல. அதால் பக்கத்து கிராமத்துக்கு போய் நாங்கள் அவங்க வந்து இந்த மாதிரி இதில் பண்ணி எங்களுக்கு நாட்டு சர்க்கரை உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் இப்போ கரும்பு அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம், அவங்க சர்க்கரையாக உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. அதையும் நாங்கள் வச்சு இங்கே மக்களுக்கு நாங்கள் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் we. Kanagaraj அவர்களை 09751224855 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.